A S M info viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பொலிவான சருமம் பெறுவதற்கு என்ன செய்யலாம், நம்மளுடைய ஸ்கின் ஹெல்த்துக்கு என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்ன உணவு முறைகள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது, முகத்தில் வந்து சுருக்கங்கள் இல்லாமல், இளம் வயதிலேயே இன்றைக்கு நிறைய பேருக்கு ஒரு முகத்தில் வந்து சுருக்கம் இருக்கிற மாதிரியோ ஒரு வயதான தோற்றம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஒரு சுருக்கம் இருக்குன்னா ஓகே. ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் நம்மளும் பார்த்துருப்போம், என்னங்க இவ்வளோ ஏஜ் ஆஃப் ஃபிஃப்டி ப்ளஸ்ன்னு சொல்கிறீங்க, ஆனால் பார்க்க எங்கே இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம கேட்போம். ஆனால் அதை தாண்டி இன்றைக்கு நிறைய பேருக்கு இந்த ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், நைட்டில் வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களால் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கும் ஃபேஸில் வந்து ஒரு பொலிவு இல்லாமல் ஒரு க்ளோனஸ் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சருமம் வந்து எப்போவுமே ஒரு டல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா ட்ரை ஸ்கின் இருக்கும், ஒரு சிலருக்கு ஆயிலி ஸ்கின் இருக்கும், மிக்ஸ்டு டைப்பும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரை ஸ்கின் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் மிக விரைவில் நமக்கு என்ன ஆகுதுன்னா ஸ்கின்ல பாதிப்புகள் ஏற்பட்டு ஒரு மாதிரி அங்கங்கே கருமை நிறத்திட்டுக்கள், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபேஸ்லேயே வந்து பார்த்தோம்னா ஒரு சைடில் ஏதாவது ஒரு நெத்தி பகுதியிலையோ இல்லை கண்ண பகுதிகள்லையோ இல்லை வாய் சுற்றி ஒரு சிலருக்கு பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை நெத்தியில் வந்து ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ நமக்கு வந்து பிளாக்காக ஒரு பிக்மெண்டேஷன் தெரியும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஸ்கின் ஈவன் டோனாக இல்லாமல் இருக்கிறதும் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ ஸ்கின்ல உடல் முழுவதுமே தோல் பகுதி வந்து ரொம்ப சுருக்கம் ஏற்பட்ட மாதிரியோ, ஒரு சிலருக்கு அங்கங்கே பிளாக் ஸ்பாட்ஸ் வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வயதான நபர்கள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஒயிட் கலரில் சின்ன சின்னதாக பேச்சஸ் மாதிரி தெரியும். இதுவுமே நமக்கு சருமத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். பொதுவாக நமக்கு ட்ரை ஸ்கின் வருதுன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். நம்ம உடலில் ஃப்ளூயிட் கண்டென்ட் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கிறவங்களுக்கு, பேசிக்காக ஃப்ளூயிட் கண்டென்ட்டே நம்ம உடலில் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர்களுக்கு நம்ம உடலில் வந்து பார்த்தோம்னா சருமம் பொலிவு இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்கு பேசிக்காக என்னென்னா, நம்ம உடலில் ஒரு ட்ரைனஸ் வருதுன்னா இந்த மாதிரி சருமத்துலேயும் ஒரு ட்ரைனஸ் இருக்கும், ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும், பொடுகு பிரச்சனை, டேண்ட்ரஃப் ப்ராப்ளமும் நிறைய பேருக்கு இருக்கும், மோஷன் வந்து சரியாக போகாமல் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம அடிக்கடி ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பொலிவான சருமம், முகத்தில் வந்து சுருக்கங்கள் இல்லாமல் இருக்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். முதல்ல வந்து நீர்ச்சத்து ரொம்ப அவசியம். ஸோ தண்ணீர் தேவையான அளவுக்கு குடிக்கணும். ஸோ இது வந்து ஃப்ரூட்ஸ் அதிகமாக நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுடைய உணவில் வந்து பழங்கள் சேர்த்து சாப்பிடும்பொழுது அதோட சத்துக்கள் நம்ம உடலில் கிடைக்கும்பொழுது நமக்கு நிறைய பலன்கள், முக்கியமாக சருமத்தில் வந்து நிறைய பலன்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் நம்ம உணவு சாப்பிடக்கூடிய உணவில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கணும். முக்கியமாக இந்த வந்து பேட் கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய உணவுகள், டிரான்ஸ் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை சாப்பிட்றதையும் நம்ம தவிர்க்கணும். ஏன்னா அதிகமாக எண்ணெயில் வந்து பொரித்த உணவுகளோ வறுத்த உணவுகளோ ஸோ பேக்டு ஐட்டம்ஸ் இது எல்லாமே சாப்பிடும் பொழுதும் நம்ம உடலில் அதிக கழிவுகள் சேர ஆரம்பித்து சருமம் வந்து பொலிவில்லாமல் இருக்கும். ஸோ தொடர்ந்து ஏதாவது வந்து நம்ம மருந்துகள் தொடர்ந்து சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனோட சைடு எஃபெக்ட்ஸாக கூட நமக்கு என்ன ஆகும்னா சருமத்தில் வந்து இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படின்னா இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களாலையும் முகம் வந்து பொலிவில்லாமல் இருக்கும். ஸோ இதை சரி செய்கிறதுக்கு பெஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு பிளட் பியூரிஃபையர் இதை சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப நல்லது, சருமமும் நமக்கு பொலிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதை இதெல்லாமே இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சருமத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையும். ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா அருகம்புல் சாறு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அருகம்புல் சாறு நம்ம எப்படி பயன்படுத்துகிறோன்றது ரொம்ப முக்கியம். ஸோ தினம்தோறும் காலையில் அருகம்புல் சாறு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது எம்எல் வரைக்கும் எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக தேன் கலந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றில் எம்டி ஸ்டொமக்லேயே நம்ம குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்குது. ஸோ வயிறு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சாப்பிட்ட உடனே உணவு வந்து செரிமானம் நடந்து அது வந்து மலமாக வெளியேறணும். ஸோ தினம்தோறும் நமக்கு வந்து மலச்சிக்கல் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா சருமத்துலேயும் இந்த பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ அப்போது இந்த அருகம்புல் சாறு பயன்படுத்தும் பொழுது மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதே சமயத்தில் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ், கரும்புள்ளிகள், சுருக்கங்கள் இது வந்து மறைய ஆரம்பிக்குது. இதுவே வந்து பார்த்தோம்னா அருகன் தைலம் அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதையும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அருகன் தைலம் தினம்தோறும் நம்ம முகம், கை, கால்களில் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னாலும் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள் வந்து மறைய ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தியே நம்ம முகத்தில் வந்து ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முகம் வந்து பொலிவாக இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா பூலாங்கிழங்கு, கிச்சிலி கிழங்கு. ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதனோட கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கணும், இதனோட கோரை கிழங்கு நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இந்த மூன்றையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மூன்று பொருளுமே வந்து பார்த்தோம்னா நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளை வந்து மறைய செய்யக்கூடியது. ஸோ அங்கங்கே கருமை நிற திட்டுக்கள் இருக்குது, அதை வந்து குறைக்கும். முக்கியமாக அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்குன்னா முகத்தில் வந்து அதை மறையிறதுக்கும் இந்த மூலிகை பயன்படுது. இதில் வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்தோ இல்லை பன்னீர் சேர்த்தோ நம்ம தினம்தோறும் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஃபேஸில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் மறைந்து முகம் பொலிவாக இருக்கும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அமிர்த வெண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து. இந்த அமிர்த வெண்ணெய் நம்ம பயன்படுத்தும் பொழுதும் எப்போனா இது நைட்டில் கொஞ்சமாக க்ரீம் மாதிரி இருக்கும், எடுத்து ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க முகத்துலேயும் நம்ம வந்து கழுத்து பகுதியிலும் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம குளியல் பொடி, ப பஞ்சகல்ப குளியல் பொடி, நலங்கு மாவு இதையெல்லாம் பயன்படுத்தும் பொழுதும் சருமம் நமக்கு பொலிவாக இருக்கும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம ஸ்கின் வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஹோம் ரெமடிஸ் எல்லாம் இதில் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.